திமுக கூட்டணிக்கு குறித்து எடப்பாடி பழனிசாமி கவலைப்பட தேவையில்லை, பாஜகவால் அதிமுகவிற்கு வழக்கமாக வரும் வாக்கு கூட வராது என எம்பி கார்த்திக் சிதம்பரம் கருத்து தெரிவித்தார். காஞ்சிபுரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட காந்தி ரோட்டில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ வழக்கறுத்தீஸ்வரர் கோவிலில் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து அவதிப்படுபவர்கள் இத்திருக்கோவிலில் வருகை தந்து விளக்கேற்றி சுவாமி தரிசனம் செய்தால் வழக்கில் இருந்து விடுதலை கிடைப்பது ஐதீகம். அந்த வகையில் அவ்வப்போது அரசியல் கட்சி பிரமுகர்களும் மற்றும் சினிமா பிரபலங்களும் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்வது வழக்கம். இந்நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்திக் சிதம்பரம் இன்று குடும்பத்தார்கள் வருகை தந்து தனது கோரிக்கையை கடிதம் எழுதி சுவாமியிடம் பிரார்த்தனை மேற்கொண்டு விளக்கேற்றி கடிதத்தை உண்டியலில் போட்டு பிரார்த்தனை மேற்கொண்டார். கோவிலை சுற்றி வலம் வந்து பிரார்த்தனையில் மேற்கொண்ட எம்பி கார்த்திக் சிதம்பரம் தரிசனத்திற்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்தார். முன்னதாக காங்கிரஸ் நிர்வாகிகள் சார்பில் மலர் கொத்துக்கள் மற்றும் பொன்னாடைகள் அணிவித்து சிறப்பு வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதில் முன்னாள் மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் ஜி வி மதியழகன், கா மாநகராட்சி துணை மேயர் குமரகுருநாதன், மாநகர தலைவர் நாதன், மாநில செயற்குழு உறுப்பினர் பத்மநாபன், மாநில வழக்கறிஞர் பிரிவு பொதுச் செயலாளர் குருராஜ், வழக்கறிஞர் பிரிவு மாவட்ட தலைவர் கதிரவன், சிறுபான்மை பிரிவு மாவட்ட தலைவர் முருகன், சாந்தகுமார், லோகநாதன், யோகி பிரபு, தென்னேரி சுகுமார், மாநகர பகுதி தலைவர் பட்டு காமராஜ், நந்தகுமார், முத்து கணேசன், பிள்ளையார்பாளையம் கணேசன், வஜ்ரவேல், பூந்தோட்டம் பழனி ராமர், கந்தசாமி, மூத்த காங்கிரஸ் தலைவர் நூல்கடை ராதாகிருஷ்ணன் உள்ளிட்ட காங்கிரஸ் நிர்வாகிகள், தொண்டர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
ஒரே பொருள் வந்து மாழை அப்படின்னு சொல்லிட்டு நடுநாடகமாக நினைத்து செய்தார். அதனால வழக்கனைத்தும் அடல்வாய் அன்று அறுக்கும் ஓர் அங் கல்.
ஆமாம், மேலே அங்கே ஹோட்டல் வரேன், மேலே ஹோட்டல்.
பேச்செல்லாம் போட்டாங்களா? ரெடியாக இருக்கா?
கொஞ்சம் கந்தசாமி
சார், ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். Okay okay okay, thanks.
கையாட்டாத கையாட்டாத. ஆ இருக்கு. ஓகே ஓகே.
ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம். போட்டுட்டேன் போட்டுட்டேன் சாலை போட்டேன். ரெடியா போடாதீங்க. ரைட்டு, வா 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 வாணி வா வாணி வா
போடுண்ணே. ஆ வா வாண்ணா பழனிண்ணா. திரும்புண்ணா திரும்புண்ணா திரும்புண்ணா. ஆ.
அவர் எங்கள் எங்கள் கூட்டணியை பற்றி அவர் கவலைப்பட வேண்டாம். அவருடைய கூட்டணியை பற்றி அவர் கவலைப்பட்டோம். அவருடைய கூட்டணி ஒரு அன்நேச்சுரல் கூட்டணி. வாடிக்கையாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வரும் வாக்குகள் பாரதிய ஜனதா கட்சியோடு சேர்ந்ததால் வராது. அதை தெளிவாக அவர் தெரிஞ்சுக்கணும். அதனால் பாரதிய ஜனதா கட்சி வந்து அவருடைய இயல்பான வாக்குகளையே சிதைத்து விடும். எல்லா கூட்டணிக்குள்ளேயும் தேர்தல் வர நேரத்தில் ஒரு எதிர்பார்ப்புகள் காரணமாக கொஞ்சம் ப்ளஸ் மைனஸ் இருக்க தான் செய்யும். ஆனால் அது செட்டில் ஆகிடும். இது இருபது வருஷமாக இருக்கிற கூட்டணி. ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து எல்லா தேர்தலையும் ஒன்றா சந்தித்த கூட்டணி திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் கட்சி கூட்டணி. ரெண்டாயிரத்தி பதினாலு பாராளுமன்ற தேர்தலை தவிர பெரும்பாலான தேர்தல்களில் பெரும் வெற்றி அடைந்திருக்கிறோம். அதனால் இதெல்லாம் இந்த சின்ன சின்ன இந்த எதிர்பார்ப்பு கா காரணமாக வருகின்ற சில கருத்து வேறுபாடெல்லாம் எலெக்ஷன் அந்த நெருங்க நெருங்க பேச்சுவார்த்தை நடத்தும் போது சரியாயிடும்.
காங்கிரஸ் வெளியே
அதை நீங்கள் அவங்க தானே கேட்கணும். நான் எங்களுடைய நிலைப்பாடை சொல்கிறேன். நாங்கள் அஞ்சு ஐந்து நபர் பேச்சுவார்த்தைக்கான குழு அமைத்துட்டோம். மூணு பேர் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி உடைய பிரதிநிதிகள், இரண்டு பேர், ஒருத்தர் வந்து தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர், இன்னொருத்தர் வந்து தமிழ்நாடு சட்டமன்ற கட்சியோட தலைவர். ஐந்து நபர்கள் இருக்காங்க. பத்து நாட்களுக்கு முன்பாக திருமதி கனிமொழி திரு ராகுல் காந்தியை சந்தித்து பேசினார்கள். அந்த பேச்சுவார்த்தையின் பொழுது நீங்கள் வந்து உங்கள் கமிட்டி அமைங்க, எங்கள் கமிட்டி வந்து பேசும் திரு ராகுல் காந்தி சொன்னாங்க. அந்த செய்தியை தான் எனக்கும் சொல்லியிருந்தாங்க. இன்னும் பத்து நாள் ஆச்சு, அவங்க கமிட்டி இன்னும் அமைக்கலை. கமிட்டியை ஏன் அமைக்கலை, ஏன் தாமதம்ன்ற கேள்வி நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் தான் கேட்க வேண்டும். எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு தயாராக இருக்கிறோம். ஒரு பிரபலமான நடிகர்ன்றதை முழுமையாக ஏற்றுக்கிறேன். அவருக்கென்று ஒரு ரசிகர் கூட்டம் இருக்கின்றதையும் ஏற்றுக்கிறேன். அந்த ரசிகர் கூட்டம் ஒரு ஆதரவு கூட்டமாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றதையும் ஏற்றுக்கிறேன். அந்த ஆதரவு கூட்டம் ஒரு வாக்கு வங்கியாக மாறுவதற்கும் வாய்ப்பு இருக்கின்றதை ஏற்றுக்கிறேன். ஆனால் அந்த வாக்கு வங்கி சீட்டாக மாறுமான்னு கேட்டிங்கன்னா எனக்கு சந்தேகம்னு சொல்லுவேன். நிச்சயமாக கணிசமான வாக்குகளை பெறுவார்கள். ஏன்னாக்கா ஜென்ரலாகவே இந்த உலகத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னா இளைஞர்களுக்கு வாடிக்கையான அரசியல் கட்சிகள் மீது நம்பிக்கை குறைஞ்சு கொண்டே போகுது. ஒரு ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஆட்டிடியூட். அதனால் புதுசாக யாராவது வந்தாலும் அதை ட்ரை பண்ணி பார்க்கலான்னு ஒரு ஒரு ஃபேன்சிக்காக பண்ணுவாங்க. ஃபேன்சிக்காக ஒரு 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 பர்சன்டேஜ் ஓட்டு கண்டிப்பாக போகும். அந்த ஓட்டு வந்து ஆனால் சீட்டாக மாறுமான்றதை கேட்டிங்கன்னா எனக்கு ஒரு கேள்விக்குறி தான். அது யாருடைய ஓட்டு எடுப்பாங்கன்னு கேட்டால் அது அது திரு வாசன் சொல்கிற மாதிரி அது வந்து செக்குலராக எல்லா பக்கத்துலேருந்தும் போகும். எல்லாருக்கும் அந்த தொகுதியை பொறுத்து, அந்த தொகுதியில் யார் வேட்பாளராக நிற்கிறான்றதை பொறுத்து, அந்த தொகுதியில் அவங்க எப்படி பிரச்சாரம் பண்ணுறாங்கன்றதை பொறுத்து நிச்சயமாக ஒரு வாடிக்கையான அரசியல் கட்சிகள்கிட்ட இருந்து இருக்கிறது எக்ஸ் நம்பராக ஓட்டு தானே, அந்த ஓட்டில் இருந்தானே அவங்க ஓட்டை எடுக்கணும். நிச்சயமாக அவங்க கணிசமான வாக்குகள் வாங்கினாங்கன்னா அவங்க வந்து பாதிப்பை ஏற்படுத்துவாங்க. அதை தொகுதி வைஸாக தான் பார்க்கணும். ஆனாலும் இந்தியா கூட்டணி ஒற்றுமையாக இருந்தால் என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய கணிப்பு, என்னுடைய அரசியல் கணிப்பு, நான் பார்த்த சர்வே வரைக்கும் இந்தியா கூட்டணி ஒற்றுமையாக இருந்தால் இந்த மும்முனை போட்டியாக இருந்தாலும் சரி, மூன்றரை முனை போட்டி, ஏன்னா மூன்றரை முனைனா என்ன, சகோதரர் சீமானனை போய் ஒரு ஹாஃப் ஃப்ரண்ட்டாக வச்சுக்குவேன், அவர் மூன்றரை முனை போட்டியாக இருந்தாலும் சரி இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் என்று தான் நான் நம்புகிறேன்.
அதே போல தவெகவோட கூட்டம் வந்து விஜய் பங்கேற்கிறது சேலத்துக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. ஐயாயிரம் பேர் பங்கேற்கணும், கர்ப்பிணிகள் பங்கேற்க கூடாது. அந்த கரூர் சம்பவத்தை வச்சே பண்றாங்க. அவருடைய அருண்குமார்ன்ற ஒரு நிர்வாகி நேற்று என்ன பேசியிருக்காருன்னா, தவெகவோட கூட்டத்துக்கு மட்டும்தான் போலீசார் இவ்வளவு கட்டுப்பாடு பண்றாங்க, ஐயாயிரம் பேர்.
இல்லை இல்லை ஏன்னா அதுக்கு வந்து ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக கொடுக்குறாங்கனாக்க சம்பவம் நடந்தது அவங்க கூட்டத்தில் தான்.
ம்.
மற்றவங்க கூட்டத்தில் சம்பவம் நடக்கலை, அதிமுக கூட்டத்தில் சம்பவம் நடக்கலை, திமுக கூட்டத்தில் சம்பவம் நடக்கலை. சம்பவம் நடக்காத கூட்டத்துக்கு அவங்க வந்து ஒரு மெச்சூராக அந்த கூட்டத்தை நடத்துவாங்கன்ற நம்பிக்கையில் பெர்மிஷன் கொடுக்குறாங்க. இவங்களுக்கு இன்எக்ஸ்பீரியன்ஸு, அதனால வந்து இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் இன்னும் ஸ்ட்ரிக்டாக கண்டிஷன்ஸாக கொஞ்சம் ஃபாலோ பண்ணுற மாதிரி போடுவாங்க. இவங்களை டார்கெட் பண்ணுறாங்கலாம் ஒன்றும் அவசியம் கிடையாது. அவங்க கூட்டம் நடத்தணும்னா நடத்திட்டு போகலாம். ஆனால் வாடிக்கையான அரசியல் கூட்டம் மாதிரி நடத்துறது இல்லையா, அவங்க நடத்துறதெல்லாம் கான்சர்ட் மாதிரில இருக்குது. மேடையில் வந்து பேசிட்டு ஒரு கான்சர்ட்டோடைய ஸ்டைலில் தானே நடக்குது இல்லையா, ஒரு வாடிக்கையான அரசியல் கூட்டம் மாதிரி நடக்கிறது இல்லையா.